Hi friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மிளகு தக்காளி கீரை வறுவல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இது ரொம்ப நல்லது. வாய் புண்ணு, இந்த ப்ரெக்னென்ட் டெலிவரி ஆகி இருக்கவங்க, அந்த புண்ணாக இருக்கவங்களுக்கெல்லாம் இது சாப்பிட்டாங்கன்னா அந்த புண்ணு சீக்கிரம் ஆறிடும்னு எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. மிளகு தக்காளி கீரையில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குங்க. இன்றைக்கி நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஆயில் நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேன். நல்லா காயிட்டும். ஆயில் காஞ்சிருக்கு. இப்போது நான் உளுந்து ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போடுறேங்க. இது ஓரளவுக்கு பொரியட்டும். பாருங்க, இது நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இதே ஸ்டேஜ்லேயே நான் கடுகு கால் டேபிள் ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் வந்துட்டு கால் தான் போட்டிருக்கேன். மிளகு நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நான் வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு எழுபது கிராம் இருக்கும். ஒரு இருபது வெங்காயம்னு வச்சுக்கோங்களேன். சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு நாலு மிளகாயை விதையை எடுத்து வச்சுருக்கேங்க. குழந்தைக்கனால அந்த விதையை கடிச்சு தான் அழுவான், அதுக்காக நான் விதையை எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிறேன், ஏன்னா கீரைக்கு உப்பு கொஞ்சம் அதிகமாகிட்டா சாப்பிட முடியாது, கசப்பு ரொம்ப. அதனால் இது நல்லா வதங்கணும். ஆனியனு வதங்கிட்டு காமிக்கிறேங்க. பாருங்கள், இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போது நான் கீரையை நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தண்ணியில் வாஷ் பண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கிறேங்க. பாருங்க, இந்த மாதிரி இதையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வதக்குனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதுக்காக பெரிய கடாய் வச்சு செய்யணும் அப்படின்லாம் இல்லைங்க. இந்த காய் இந்த ஹீட்லேயே நல்லா வதங்கணும். தண்ணி எதுவுமே தெளிக்கக்கூடாதுங்க. அப்படி செஞ்சால் தான் நமக்கு அந்த கசப்பே இல்லாமல் ப்ராப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கட்டும், பார்க்கலாம். இந்த கீரைக்கு ரெண்டே ரெண்டு தேங்காய் சில்லு எடுத்துருக்கேங்க. இதை நல்லா இது பண்ணி எடுத்து ஒரு மிக்சியில் ஒரு அடி போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆனியன் நிறையா போட்டு செஞ்சிங்கன்னா அந்த கீரை சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் நான் சின்ன வெங்காயம் அதிகமாக ஆட் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும் ஆனியன் அதிகமாக ஆட் பண்ணால். பட் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது நல்லா கொஞ்சம் இன்னும் தண்ணி அப்சர்வ் ஆகட்டும். எனக்கு உப்பு கொஞ்சமாக பத்தலைங்க, நல்லா அகைன் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க.
இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டுங்க. பாருங்க, கீரை நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம தேங்காய் எடுத்து வச்சுருக்க தேங்காய் போட்டுக்கலாம். நான் உங்ககிட்ட காமிச்ச தேங்காய் தான் பல்ஸ் விட்டு எடுத்துருக்கேங்க மிக்சியில் திருகுன மாதிரியே. இதோட வதக்கலாம். இருங்க, நல்லா வதக்கிட்டு காமிக்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஹீட்லேயே இருக்கட்டுங்க. அப்போ தான் அந்த தேங்காயோட ஈரப்பதெல்லாம் போயிட்டு நமக்கு நல்லாயிருக்கும். கீரையும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா சவுக்கு சவுக்குன்னு ஒரு மாதிரி ஃபீல் ஆகும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இது இரும்பு கடாயே, இந்த ஹீட்டுக்கே நல்லா ஃப்ரை ஆகுங்க. ஆகட்டும், பார்க்கலாம். சூப்பரான ஒரு கீரை ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு கீரை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much for வாட்சிங். Bye bye.